ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று பாடல் ஆண்டாள் எழுதிய மூன்றாம் பாசுரம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஒடுகயலுகள ஓங்கு பெரும் சென்னல் ஒடுகயலுகள பூங்குவனை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காத புக்கீரிந்து சீர்த்த முலை பற்றி பூங்குவனை போதில் பொறிவண்ட கண் படுப்ப தேங்காத புக்கீரிந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தெலோரெம்பவாய் நீங்காத செல்வம் நிறைந்தெலோரெம்பவாய் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி.
ஸ்ரீஹரி.